திருப்பாற்கடலிலே அமுது கடைய வேண்டும் என்று வருகின்றார்கள்.
சரிதான்.
வருகின்ற அன்னவர்கள் ஆயுதங்கள் உண்டு செய்தார்கள்.
எப்படி அம்மா?
பூமாதேவியை சாடியாகவும் மகாவீர் பர்வதத்தை ஒரு மத்தாகவும்
பொங்கும் கடலை பாலாகவும் வாசுகி என்று சொல்ல வேண்டிய பாம்பை ஒரு கயிறாகவும்
சந்திரனை தூணாகவும் ஆயுதங்கள் உண்டு செய்து தேவாள்கள் பாம்பினுடைய வால் பக்கமும் அசுரர்கள் பாம்பினுடைய சிரசு பக்கமாக நின்று கொண்டு இழுத்து அமுது கடைகின்றார்கள்.
அம்மா சரி அப்படி சபாஸ்.
அவர் அப்படி அமுது கடைகின்ற பொழுது அதிலே தேவ அமிர்தம் ஒன்று பிறக்கிறது.
அம்மா
தேவ அமிர்தத்தை அவசரங்கையில் எடுத்துக்கொண்டார்.
ஆஹா,
அமரராகி தேவாட்களுக்கு அமுது இல்லவே இல்லை என்று மறுத்து விட்டார்.
சரிதான்.
உடனே தேவாட்கள் கெஞ்சி பார்த்தாங்க, கூத்தாடி பார்த்தாங்க, கேட்டு பார்த்தாங்க, என் கொடுக்க மறுத்துட்டான்.
ஆமா ஆமா. அது எப்படி கொடுப்பான் நைன்ஸ் பைய.
தேவாட்கள் உடனே என் பெருமாளை துதித்தார்கள்.
அம்மா
என் பெருமாள் எப்படி வருகின்றார் பாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா?
ஜெகமோகி நேரோபமாக
ரோபமாக
செங்கன் மாலும் வடிவெடுத்தார். அவர்
அம்மா ஜெகமகேணி ரோபமாக
ரோபமாக
அங்கே செங்கன் மாலம்
வடிவெடுத்தார்.
வடிவேடுத்த
அசுரர்களும் தேவர்களும் அவர் சண்டை செய்யும் இடம் அதிலே
ஆடு ஆடு ஆடு
இரு பேர்கள் இருக்கோ மேடா
அம்மா இறக்கோ மேடம்
என்பெருமாள் வந்து சேர்ந்தார். சேர்ந்தார்
இருபேர்களும் இருக்கோ மேடம்.
இருக்கோ மேடா இருக்கோ மேடோ
அங்கே என் பெருமாள்
வந்து சேர்ந்தார்.
வந்து
அசுரர்களும் தெய்வங்களும் சண்டை செய்ய வேண்டிய இடத்திலே என் பெருமாள் ஒரு ஜெகமோகினி ரூபமாக வருகின்றார்.
அம்மா. சரிதான்.
அப்போ ரெண்டு பேரும் சண்டையை சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையும் ரெண்டு வருஷம் உட்கார வச்சு என் பெருமாள் அமுத குடத்தை மத்தியில வச்சு அண்ணா இருக்கு பாரு சிரட்டை அகப்ப.
அம்மா. சரி. ஆஹா. அம்மா.
அந்த மாதிரி ஒரு பெரிய வளர்ந்த வளர்ந்த கணை போட்டு அகப்பையை வச்சுக்கிட்டு என் பெருமாள் பங்கு வைக்கின்றார்.
வளர்ந்த கண்ணு சிரட்டை. ஆஹா. அப்படியே.
அமுதத்தை பங்கு வச்சா தேவாட்கள் வரிசையிலேயே அமுதத்தை பங்கு வைத்தார்.
சரி.
அசுர வரிசைக்கு அமுதம் போகவே இல்லை.
இல்லை.
உடனே ரெண்டு பேரும் இந்த வரிசையிலிருந்து எழுந்து இந்த வரிசையில வந்து உட்கார்ந்தான்.
ஏங்க அப்பா.
என்ன அமுதம் சாப்பிடலாம் அப்படின்னு.
அம்மா.
அது இந்த வரிசையில இருந்த ரெண்டு பேரு என் பெருமாளுடைய இடத்திலே கண்ணை காட்டி கொடுத்து விட்டார்கள்.
ஆஹா. அப்பா.
என் பெருமாள் அப்படியே இந்த வரிசையில தானே பங்கு வச்சுட்டு வந்தாரு. இந்த அசுரனை கண்ட உடனே அகப்பை மாத்தி பிடிச்சி இந்த கணையை வச்சு இந்த ரெண்டு பேர் தலையில உச்சந்தலையில ஓங்கி அடித்தார்.
அம்மா. ஆஹா. சரி. நக்கி நக்கிட்டு எடுத்துட்டார்.
அடித்தார்.
அம்மா.
வந்து உட்கார்ந்தானே ரெண்டு பேர், அது யார் தெரியுமா?
யாரம்மா?
ராகு கேது.
சரி, சொல்லி கொடுத்தது யாரு?
சொல்லி கொடுத்தது சந்திரனும் சூரியனும்.
நல்ல ஆட்கள் தான்.
உடனே ராகு கேதுக்கும் கோவம் வந்துட்டு.
ஆமா.
ஏ சந்திரா, ஏ சூர்யா, என் பெருமாளுடைய இடத்திலே என்னை கண்ணை காட்டி கொடுத்தபடியினால் உங்க ரெண்டு பேர்களையும் வருஷத்துக்கு ஒரு நேரமாவது விழுங்கிட்டு விழுங்கிட்டு கக்காம விட மாட்டேன்.
ஆஹா. அப்படி. ஆமா. அம்மா, இந்த பையன் அந்த பக்கத்துல போய் ரெண்டு பேரும் இருந்து சாப்பிட்டானே.
ஆமா.
அது யாரெல்லாம்?
அதான் ராகு கேதுன்னு சொன்ன.
ராகு கேதுன்னா யாரு?
பாம்பு.
பாம்பு தானே.
ஒருத்தனுக்கு பாம்பு தலை மனுஷன் உருவம்.
சரி.
இன்னொருத்தனுக்கு பாம்பு உடல், மனுஷன் தலை.
தலை மனுஷன் தலை.
ஆமா.
பாம்பு தான் பயிலுவ.
ரெண்டு பாம்பு தான்.
சொல்லி கொடுத்தது சந்திரனும் சூரியன்.
சூரியனும்.
இவங்கள விற்கணும் கக்கணும்னு அதுக்கு அர்த்தம் என்ன?
அதான் உங்களை நான் தீண்டாம விட மாட்டேன் அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்.
ஏ கப்பா பத்தியெல்லாம்.
அன்றைக்கு உற்பத்தியானதுதான். அதை விழுங்கிடுவார், திரும்ப கக்கிடுவார்.
ஆஹா.
சந்திரன் நல்லா தூக்கி விழுங்குவார், கக்கிடுவார்.
சரிதான்.
சூரியனை தூக்கி விழுங்குவார், கக்கிடுவார்.
ஆமா, கக்க விழுந்துருவாரு, மறு கக்கிடுவாரு.
ஆமா, அது அன்றைக்கு வச்ச சபர்ணம்.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்கு தெரியுமா?
என்ன ஐடியா?
அதாவது உரல் இருக்கு இல்லையா?
ஆமா.
உரலுக்குள்ள உலக்கையை நாட்டி வைப்பாங்க.
சரி.
உலக்கையை நாட்டி வச்சா இந்த பாம்பு விழுங்கக்கூடிய நேரத்துல அந்த உலக்கையை பத்தி பிடிச்சுக்கிடும் உரல்.
ஓஹோ.
அது விழுங்கி கக்கும் பத்தியான உலக்கை உலக்க பொத்தினு விழுந்துரும்.
அப்போ விட்டுருவோம். அடடடட.
தண்ணி வைக்கணும் விடுவான்.
ஆகையினால இப்படி இருக்கின்ற பொழுது பழையபடி இந்த தேவார்களுக்கும் அசுரர்களுக்கும் பழையபடி சண்டை நடக்கும்.
அம்மா. ஆஹா. வரத்தானே செய்யும்.
உடனே என் பெருமாளை தேவாள்கள் நினைத்தார்கள்.
அப்படி.
உடனே என் பெருமாள் கையில் இருக்கு சக்கராயுதத்தை இந்த சக்கராயுதத்திற்கு பயந்து பாதாள உலகிலே மறைந்து வாழ்ந்து வருகின்றார்கள்.
அப்பா. அம்மா. சரிதான்.
இந்த பாதாள நாட்டை ஆண்டது யார் தெரியுமா?
அது யாரம்மா?
அதாவது பிரம்மகன்னி என்று சொல்ல வேண்டிய ஒரு பெண் கொடியாள்.
பிரம்மக்கன்னி அம்மையா? சபா.
என் பெருமாளை அழகா துதித்து அவள் அருமையா சக்கராயுதத்தை பூஜை செய்தார்.
அம்மா. அதான் அதான் அதான்.
அந்த பூஜை பலத்தின் காரணத்தினால் பிரம்மகன்னி கர்ப்பமானாள்.
அம்மா. ஆம்பே.
ஆனால் அவள் வயிற்றிலே வசித்து வர வேண்டிய சிசுவானது கடுகாகி மிளகாகி
அம்மா. ஆமா, மிளகாகி
காண நல்லி காயாகி
கடுகாகி மிளகாகி
மிளகாகி
காண நெல்லிக்காயாகி. ஆஹா.
கொடியடையால் திருவயத்தில்
கொடியிடையா கொடியிடையா திருவயத்தில்
குழந்தையோரு வளரோதையா
கொடியடையா திருவயத்தில்
கொடியடையார்
திருவயத்தில்
கொடியடையார் திருவயத்தில்
குழந்தை ஒரு வளருதைய வளருதைய.
பிரம்மகன்னியின் பெருமாளை பூஜை செய்தபடியினால் இந்த சக்கராயுதத்தினுடைய ஒரு மகிமையினாலே என் பெருமாளுடைய அருளினாலும் பிரம்மகன்னி கர்ப்பமானாள்.
அம்மா. ஆஹா, மகிமையினால் அம்மா. சரி. ஆம்பே.
ஆனால் வயிற்றிலே வசித்து வருகிற சிசுவானது
எப்படி எப்படி வளருதம்மா?
கடுகாகி மிளகாகி கானநல்லை காயாகி மாதம் ஒன்று ஒன்று என்று சரியான 10வது மாதம் திகழ்ந்தது.
அப்படி
10வது மாதத்திலே அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள்.
சரி.
ஓ ஏ அம்மா பிள்ளை பிறந்தோடனே அம்மான்னு சொல்லுது. ஓ என்னடா கண்ணு என் தங்கமே வாரி இழுத்தார்.
அப்படி. ஆஹா.
மருத்துவ உடனே குழந்தை எடுத்து தொப்புள் கொடி அறுத்து சேனை பால் ஊட்டி பிள்ளை தூக்கி பிரம்மகன்னி கையிலே கொடுத்தாச்சு.
சரி. ஆமா. சரி. சபாஷ்.
அப்போது பிரம்மகன்னியானவள் குழந்தையை வளர்க்கின்ற பொழுது அரக்கர் குல பெண்களெல்லாம் பிள்ளையை பார்க்க வந்தார்கள்.
ஆமாம்மா. சரிதான். ஆஹா.
அவர்களுக்கு இனிப்புகளை கொடுத்து எல்லாரையும் சந்தோஷமாக உட்கார வச்சாங்க.
அம்மா. தாய் பேர் சொல்றா, அதாவது பிரம்மகன்னிக்கு பிறந்தபடியினால் பிரம்மராட்சதன் என்று பேர்நாமத்தை சுட்டி நாள் ஒரு மேனி பொழுது ஒரு உணவாக பிள்ளை வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில்
அம்மா ஆஹா. அப்போது அவனுக்கு வயது என்ன ஆகிறது பாருங்கள்.
என்ன ஆகுதம்மா?
ஒரு வயது இரு வயது ஒற்ற மூன்று வயதாச்சு.
ஒற்ற மூன்று வயதாச்சு.
நான்காவது திருவயதில் நடந்தோடி
நடந்து ஓடி விளையாடி
5 6 7 திருவயதில்
திருவயத்தில்
அறிவுரைகள் தான் படித்தான், தான் படித்தான்.
5, 6 திருவயத்தில்
திருவயதில் திருவயதில்
அறிவுரைகள் தான் படித்தார்.
தான் படித்தான். ஒரு பெற்ற பாலகன் பரமராட்சதன் வயது அண்ணானான 7 வயசு ஆகுது.
அம்மா சரி.
7 வயதாகிவிட்டது. ஆனால் கலாச்சாலைக்கு அனுப்பிவிட்டார்கள்.
அம்மா பள்ளிக்கூடம் போயாச்சு.
ஆமா,
நல்ல படிப்பு பிரம்மராட்சதன்.
அறிவரி கொன்றை வேந்தன் அன்னை பிதா முதுரை 4 வேதம் 6 சாஸ்திரம் 11 புராணம் 28 ஆகமம் 32 உபனிஷதம் 64 கலை ஞானம்.
அம்மா சரி. ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றம் மல்லளவு சிலம்பு தொழில் சகலவற்றையும் கற்றுக்கொண்டார்.
இப்படி கற்று வருகிற போது அவனுக்கு வயதும் 16 ஆனது. பாதாள உலக மக்கள் யோசிக்கின்றார்கள், நாடு இருந்தால் போதாது, நாட்டை கட்டி காப்பாற்ற ஒரு அரசன் வேண்டும்.
என்ன என்ன? அம்மா.